ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வாரம் நம்ம ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ணலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இனி வே கொஞ்சம் செஞ்சு நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னா ஒ ஒன்றே ஒன்று இந்த மாதிரி ஒரு உருண்டை சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பசி நல்லா அடங்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி இது. எங்கள் ஊரில் ஆடி மாதத்தில் செய்கிற ஒரு பலகாரம். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். அப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ரெண்டு கப்பு மட்டை அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மட்டை அரிசி இல்லைனாலும் கவலை இல்லை, ரேஷன் அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் தடிமனான புழுங்கல் அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வறுத்து எடுக்கணும், அவ்வளோதான். வறுத்தா நல்லா பொரிஞ்சு வரணும். இதுக்காக ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன் பாருங்கள். என்கிட்ட ரெண்டு கலரில் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு தடவை வாங்கினது கொஞ்சம் கொஞ்சம் அளந்து எடுத்து பார்த்தா ரெண்டு கப்பு இப்போ இது ரெண்டும் எடுத்தால் தான் பத்தும். அதனால தான் எடுத்திருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். அப்புறம் வந்து மூணு கப்பு தேங்காய் வேணும் இதுக்கு. ஏன்னா தேங்காய் தான் கொஞ்சம் கூட வேணும். அப்போ இது மூணு கப்பு தேங்காய் இருக்குது. அப்புறம் ஜீரகம், ஏலக்காய், உப்பு. அரிசி ரெண்டு கப்பு அரிசி, ரெண்டு கப்பு வெல்லம், மூணு கப்பு தேங்காய், அவ்வளோதான். இதுதான் இதோட பொருட்கள். இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரிசி நம்ம வ நல்லா வறுத்து எடுக்கணும். வறுக்கும்போது பொரியிற மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. நான் கழுவி ஆற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு ட்ரிப்பு போட்டு வறுத்தா தான் வறுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். நிறையா போட்டுறாதீங்க, ஒரே முட்டை நிறையா போட்டிங்கன்னா உங்களுக்கு பொரியாது. அதனால் நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வறுத்து எடுக்கணும், அவ்வளோதான். முதல்லலாம் அதெல்லாம் அந்த காலத்துலலாம் வயசானவங்க தான் இது வறுப்பாங்க. பாருங்கள், வயசானவங்க அப்படியே உட்காந்து வறுத்துட்ருப்பாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இனி இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட் பேட்சும் வறுத்துடலாம். நல்லா எல்லாம் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை ஆற வச்சுருக்கேன். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குருணையாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு கொஞ்சம் நல்லா நையாக அரைச்சிருங்க. எப்படி வேணாலும் உங்கள் சௌரியம். இது கொஞ்சம் குருணையாக அரைச்சிருக்கேன். அடுத்தது நான் நெய்யை அரைச்சி எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இனி தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அதுவும் நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இது நல்லா அரைப்பட்டாச்சு. இனி இதில் ரெண்டு பிஞ்சு உப்பு கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஏலக்காயும் ஜீரகமும். முதல்ல ஏ ஜீரகம் போட்டாச்சு. இனி ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுவும் போட்டுட்டு இனி மிச்சம் இருக்கிற தேங்காயும் இதிலையே போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி சுற்றி சுற்றி சும்மா ஒரே முட்டை அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி எடுத்திங்கன்னா பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இனி திக்கி திக்கி விட்டு இப்படி தான் தள்ளி தள்ளி விட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா அரைப்பட்டு வந்தாச்சு. கொஞ்சம் அதிலேருந்து தண்ணி இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இனி நம்ம வந்து இது கூட வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவும் வெல்லமும் அதே மாதிரி தான், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள், எல்லா வெல்லமும் போட்டு அரைப்பட்டு அரைச்சி வந்தாச்சு. பாருங்கள், நல்லா தண்ணியாட்டம் ஆயிடுச்சு இல்லையா? இனி இதில் நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுக்கணும். ஒரே முட்டா போட்டுறாதீங்க. நாங்கள் எங்கள் ஊரில் செய்யும்போது இது வந்து உரல்ல போட்டு இடிப்போம். தேங்காய் முதல்ல இடித்து தண்ணியாட்டாக்கி, அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு இடித்து, திரும்ப அதுவும் தண்ணியாக்கி, அதுக்கு மேலே இந்த அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு இடிப்பாங்க. ஒவ்வொ ஒருத்தர் போட்டுகிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் இடிச்சிட்டே இருக்கும். பாருங்கள், இனி அது அந்த அரிசி மாவு மொத்தமாக இதில் கொட்டாமல் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்து அது இப்படி தட்டில் தூவி வச்சுட்டு உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு இந்த அரிசி மாவை அது மேலே நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்துருங்க. அப்போ அந்த மாவு நல்லா இருக்கு இறுக்கம் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு நல்லா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி ஆகிடும், சூப்பராக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் ஒரு புது வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் வணக்கம்.